முக்கியமான காரணம், இந்த ஒட்டுமொத்த குழுவுமே கேமரா பாயிண்ட் ஆஃப் வியூ யோசிச்சு இந்த படம் பண்ணியிருக்கோம். அண்ணனோட ரைட்டிங்காக இருக்கட்டும், எல்லா விஷயமுமே இது கேமரா பர்ஸ்பெக்டிவ்ல கேமரால பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது மாதிரி தான் இதில் ஒர்க் பண்ணியிருக்கோம். விக்ரம் சாரோட நடிப்பாக இருக்கட்டும், அவரோட எனர்ஜி, ஒட்டுமொத்த ஆர்டிஸ்டோட எல்லாருமே வந்து டுவோர்ட்ஸ் கேமரா வந்து ஒரு எனர்ஜியை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த உழைப்பு தான் வந்து இங்கே வந்து ட்ரெய்லரில் டீசரில் பார்க்கும்போது மிகப்பெரிய ஒர்க்காக மாறி இருக்கு. என்னமோ இந்த மூணாவது படம் விஸ்வந்த் வந்து ஒரு பெரிய படத்தை நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னு ஒரு ஒட்டுமொத்த 200-300 பேர் சேர்ந்து எனக்கு
டேனியல் சார் அனைவருக்கும் எனது நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமாக என்னுடன் பயணித்த, என் கனவை சுமந்த, என் கற்பனையை சுமந்த எனது உதவியாளர்கள் சுகன் மாயா, ராஜி, சசி, தீபா, டிராவிட், அலெக்ஸ், அர்ஜுன், சங்கர், சஞ்சய் மற்றும் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சுழிகன் நிறுவனத்தில் பணிபுரியும் எனது மூன்றாவது திரைப்படம் இது. அதை நான் அடுத்தடுத்து தமிழ்நாடு போன்ற இடங்களுக்கு வெளியாகும் அனைத்து திரைப்படமும் வெற்றி பெற எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இவ்வளோ பெரிய கிராண்ட் ஆடியோ லான்ச்சில் நிற்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. எல்லா தேங்க்ஸும் ரஞ்சித் அண்ணாவுக்கு. என்னோட பெரிய சப்போர்ட். ஆக்சுவலாக எல்லா டைமும் எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பார். இப்போ தங்கலான் பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம இது வரைக்கும் பார்த்த விஷுவல்ஸ் எல்லாமே வந்து ராவாக ஒரு ஆர்டிஸ்டிக்காகவும், இப்போ வந்து ஒரு அவார்ட் வின்னிங் மட்டுமே கிடையாது இந்த படம். தங்கலான் வந்து பக்கா தேட்டர் மெட்டீரியல் ஃபிலிம்.
யாரும் எழுத்தாளர் சொன்னா நம்ப மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்கு என்னன்னு தெரியல. ஸோ யோசிக்கிறாங்க. லைக் எனக்கு இந்த மேடையில இருந்து யோசிச்சு பார்க்கும்போது, சும்மா லைஃப் ரீகலெக்ட் பண்ணி பார்க்கும்போது, என்னுடைய சிறு வயது, என்னுடைய காலகட்டம் ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா நான் 1992 நினைக்கிறேன். அப்போ எங்கள் வீட்டாண்ட எல்லாம் படம் பார்த்து சினிமா பற்றிலாம் பேசுறாங்க. எங்கள் அம்மா எங்களுக்கு தேட்டருக்கு அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா ஏசப்பா கண்ணு குத்துருவாங்க, அவங்க பயங்கரமாக நம்பினாங்க. அப்போ எங்கள் மாமாக்கெல்லாம் சேர்ந்து ஒரு படம் பார்க்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அந்த படம் பார்த்துட்டு வராங்க. அந்த படத்தோட பாட்டை மட்டும் பயங்கர எதுக்கு முனையாக இருக்குது. மண் ஸ்டவ்லாம் வருது, எனக்கு புரியல. ஆனால் அந்த படம் பார்க்க ரொம்ப ஆர்வமாக எனக்கு இருந்தது. அப்புறம் எங்கள் மாமா, அவர் இறந்துட்டாரு இப்போ, அவர் அந்த படத்தை கூட்டு போனார். முதல் முறை என் வாழ்க்கையில் அந்த படத்தை போய் பார்க்குறேன். கேஸ்ட்ரோ தேட்டரில் போய் அந்த படத்தை பார்க்குறேன். ஒரு பெரிய அரங்கம், ஒரு ஹீரோ பார்க்குறேன். அந்த படம் பேர் மீரா. ஸோ அந்த பட கதாநாயகனோட படத்துக்கு இப்போ நான் ஒரு எழுத்தாளராக அந்த மேடையில் நிற்கிறது ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
அறிமுகமான ஒரு பெரிய ரைட்டராக இருந்து படத்துக்கு எழுதுறது அப்படின்னு சொல்கிறது உண்மையிலே ஒரு வேற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அது. ஒரு நாள் திடீர்னு ரஞ்சித் எனக்கு ஃபோன் பண்ணி, அண்ணா அந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குது, நீங்கள் அதை வந்து டயலாக் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். அந்த ஸ்கிரிப்ட் வந்து ஏற்கனவே மிக அருமையாக ரிசர்ச் பண்ணி ஒர்க் பண்ணப்பட்ட ஒரு ஸ்கிரிப்ட் அது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ரியாலிட்டி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேண்டசி, இன்னொரு பக்கம் ஒரு ஃபிலாசபி, இது போல இந்த மூன்று வகையான விஷயங்களுமே கலக்கிற ஒரு கலவையாக அது இருந்தது. எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு சொன்னா, அதை படிச்ச உடனே ஒரு மேஜிக்கல் ரியலிசம் கொண்ட ஒரு டெக்ஸ்ட் படிக்கிறதா எனக்கு தோணுச்சு. எந்த விதமான மேஜிக்கும் இல்லாத எளிய மனிதர்களுடைய வாழ்க்கையில ஒரு ரியாலிட்டியை ஒரு மேஜிக்கா மாற்றக்கூடிய ஒரு ஆற்றலை கொண்ட ஒரு கலைஞருடைய ஸ்கிரிப்டா நான் அதை வந்து உணர்ந்தேன்.
நான் பார்த்தேன். ஸோ எனக்கு வந்து ஒரு பெயிண்டிங்கில் எப்படி நான் ரிசர்ச் பண்ணணும், என்னெல்லாம் அனுபவம் என்னுடைய மூளைக்கு அது கொடுக்குமோ, அந்த மாதிரி ஒரு அற்புதமான அனுபவம் இந்த ஒர்க்கில் எனக்கு கிடச்சிது. என்னை இந்த ஒர்க் பண்ண முடியும்னு தேர்ந்தெடுத்த ரஞ்சித்க்கு என்னோட thanks. அதுக்கப்புறம் என்னுடைய குழந்தைகளுக்கு என்னுடைய நன்றி, எப்போவுமே நான் சொல்கிறது தான். அதுக்கப்புறம் என்னுடைய நடிகைகள், அவங்க வந்து இது நான் பண்ற எல்லாமே வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ரொம்ப ஹாப்பியா அதை வந்து எடுத்துக்கிட்டு ஒர்க் பண்றதுன்றது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். அந்த சந்தோஷத்தை அவங்க எனக்கு கொடுத்துருக்காங்க, அதுக்காக நன்றி. அப்புறம் இந்த டீம் எல்லாருக்குமே நன்றி, ஸ்டுடியோ கிரீன் எல்லாருக்குமே நன்றி. Thank you.
என்ன படித்தோமோ அது எல்லாமே கொண்டு வந்திருக்கேன். ஸோ இங்கே ஒரு ஜெனரேஷனே நாங்கள் உருவாக்கிட்டோம். பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஜமீன்தார் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் நிறைய பேர் டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம வந்து இயற்கையாக செய்கிற வனத்தில் வச்சு நான் காஸ்டியூமாக பண்ணியிருக்கோம். ஸோ இதில் ஒர்க் பண்ணது ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. ஸோ ஆஸ் அ வீவர்ஸாக சொல்கிறதுக்கு பெருமையாக ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன் ஆக்சுவலி நான். Thank you everyone. இந்த படம் எல்லாமே என்ஜாய் பண்ணுங்கள். எல்லாருமே ஒட்டுமொத்த டீமுக்கே வந்து என்னோட பெரிய நன்றி. Thank you everyone.
எங்கள் ஷாட்டா, ஏன்னா எப்பவுமே வந்து உங்களோட கேரக்டர் வந்துட்டு உங்கள் கூட இருக்கிற எல்லாமே மேலே உட்கார வச்சு பார்க்கணும் தான் உங்களுக்கு ஆசை. அதில் ஒருத்தர் தான் நான். ஏன்னா எங்கேயோ இருந்த என்னை தூக்கி ஒரு உச்சத்தில் உட்கார வச்சிருக்கீங்க. Thank you so much Vikram sir, love you always. Parvathi ma'am, love you so much. Malavika ma'am, ஆக்சுவலாக உங்க கூட ஒர்க் பண்ணல, சீக்கிரத்தில் ஒர்க் பண்ணிடுறேன். All technician and all the best, love you, love you so much. Shortha master.
Thank you so much Sandy master. நீங்க ஷார்ட்டா முடிச்சு
ஜி
பண்ணலாம்னு ஆசைப்படுறீங்களா சாண்டி மாஸ்டர்?
இல்லை இல்லை இல்லை, பார்வதி ப்ளீஸ் வாங்க. உங்களை அவங்க தான் அழகாக, அவங்களும் விக்ரம் சார், விக்ரம் சார் சார்
நமது சாண்டி மாஸ்டரோட சேர்ந்து ஆடுறதுக்காக படத்துடைய கதாநாயகி பார்வதி அவர்கள் முதல் முறையாக இந்த மேடைக்கு வந்து ஏறுறாங்க.
வாமா.
Please let's welcome her.
நீங்களாம் உட்காந்துங்க, நீங்களாம் உட்காந்துங்க. பாவம் ரொம்ப நேரம் நிற்கிறீங்க, உட்காருங்க. ரொம்ப நேரம் வேறு பேசுறீங்க. அவர் பேசலையா? ஐயோ மறந்துடுங்க.
Technicians, thank you very much. நீங்க ஒரே ஒரு விஷயம் பேசணுமா மாஸ்டர்?
வாங்க சரி.
ஓகே, இன்னும் ஒருத்தர் பேசணும். பேசுனதுக்கு அப்புறம் இந்த டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்மா, என்ன வாங்க வாங்க
We request all our crew to please take their seats.
வாங்க, பேசுங்க, மறந்து.
பேசுங்க, பேசுங்க சார், ப்ளீஸ்.
எல்லாருக்கும் வணக்கம். தங்கலான் இந்த படத்தில் எனக்கு இவ்வளோ பெரிய படத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு இயக்குனர் அவர்களுக்கும், ப்ரொடியூசர் ஞானவேல்ராஜா சார் அவர்களுக்கும், என்னை நம்பி இந்த படத்தில் ஒவ்வொரு ஆக்ஷன் சீக்வன்ஸும் சியான் விக்ரம் சார் அவர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
வாய்ப்பு கொடுத்த ஸ்டுடியோ சார், ஞானவேல் சாருக்கும் ரஞ்சித் சாருக்கும் எல்லாருக்கும் நன்றி. Thank you.
கண்டிப்பா இல்ல.
ஓ, அப்படியா?
வரவே மாட்டேன் நான். கங்கம்மாள் எனக்கு actually first let me say அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து இது ஒரு பெரிய செலிப்ரேஷன் ஆகுது. First of all, I have to say few things about my team. We here to celebrate the musical aspect of Thangalaan. அப்போ அதுக்கு GV Prakash, this is my first film with you as in you've done music. ஆனா நீங்க ஒரு சூப்பர் ஸ்டார் ஆல்ரெடி. நீங்க நடிகர்ங்கிறதும் ஒரு பெரிய விஷயம் தான். So as an actor, I respect that your mind is expanding all the time and that's wonderful. நீங்க இந்த படத்துக்கு கொடுத்த மியூசிக் has elevated everything. அப்போ அதுக்காக நீங்க பண்ண ரிசர்ச்சுக்கு, அதுக்கு நீங்க காமிச்ச அந்த டெடிகேஷனுக்கு நன்றி. Thank you so much for elevating our work as well. அப்புறம் ஸ்டுடியோ கிரீன் ஆப்வியஸ்லி நம்ம blockbuster production house, giving blockbuster one after the other. உலகத்தில் திரைப்படங்கள் கொடுத்த நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் கூட ஒர்க் பண்ணுறதும் ஒரு பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்காக நான் கன்சிடர் பண்ணுறேன். So thank you, Neelam Productions. And it's important now to come to Ranjith. ஏன்னா நம்ம கங்கம்மாள் பற்றி பேசும்போது நான் ரஞ்சித் கூட ஒர்க் பண்ணணும்னு எனக்கு நீண்ட நாளாக ஒரு ஆசை. அண்ட் அது வந்து it will come true or no, I didn't know. Many many issues came up. இதுக்கு முன்னாடி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதும் I didn't get it. ஆனால் அது ஒரு காரணம் இருக்கு, நான் கங்கம்மால தான் இருக்கணும். I think அது it's written somewhere. So when he called me, I immediately wanted to say yes. ஆனால் நான் ரொம்ப டார்ச்சர் பண்ணேன் அவங்கள, கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டு நரேஷன் வேணாம் சொல்லி. ஆனால் he was very patient, at least in the beginning. இந்த கங்கம்மாங்கிற கேரக்டர் மட்டும் இல்லை, அவங்க உருவாக்கின உலகங்கள், கதைகள், பாலிடிக்ஸ், இதுக்கெல்லாம் நான் I'm completely aligned with you. And அதுக்காக உங்க கூட இந்த கங்கம்மாவா வாழ சான்ஸ் கிடைச்சதுக்கு thanks, நன்றி. எனக்கு இந்த கிஃப்ட் கொடுத்ததுக்கு நன்றி.
Thank you so much, Parvathi. I think நீங்க உங்களோட சாய்ஸ் ஆஃப் சப்ஜெக்ட்ஸ்லயே வந்து இதை நீங்க எவ்வளவு சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னு தெரியுது. Recent Ullozhukku was a fabulous watch. Congratulations on the Filmfare Award also. And நீங்க ஸ்டேஜ்ல இருக்கணும், ஏன்னா உங்க கூட வந்து அடுத்து ஒரு சின்ன ஒரு ஆக்டிவிட்டி நாங்க பண்ணணும்னு ஆசைப்படுறோம். அதுக்கு வந்து நம்ம அடுத்த கதாநாயகியை இங்க வந்து மேடைக்கு வரவழைக்கிறோம். இவங்க வந்து இதுக்கு முன்னாடி எப்படி எனக்கு பட் இனிமே வந்து ரிஸ்க் எடுக்கிறதுனா இவங்களுக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி நம்ம கண்டிப்பா சொல்லலாம். ஒரு போல்டான கேரக்டர் எடுத்து பவர்ஃபுல்லான பெர்ஃபார்மன்ஸ் அவங்களோட தனித்துவத்துல மெனக்கெட்டு கடின உழைப்போட திறமையோட சேர்ந்து கொடுக்குற மாளவிகா மோகனன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஒரு 2 வருஷம் கழிச்சு நீங்க சென்னைக்கு மறுபடியும் வந்து வந்திருக்கீங்க. ப்ளீஸ், நீங்க ஏதாவது மனசுல சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா முதல்ல பேசுங்க, அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு கேள்விகள் கேட்கிறேன். Would you like to say something to the audience?
இது ஆக்சுவலி எனக்கு ரொம்ப இமோஷனலான moment. Thangalaan is a piece of my heart. I have never been this involved, never worked this hard, never been this invested in anything I have done before as much as I have with Thangalaan. And I had the best team to go on this wonderful journey with. It was a 1 year, 1.5, one and a half year journey with the most incredible. Thank you. <laughs> Fighting my sorry, thank you. Thank you for everything, for teaching me how to fight. But because he was my fighting partner, I would like to spar with him, not fight him in a bad way. That's not fun, you know.
Lovely. இப்போ வந்து பார்வதி வந்து